எந்த ஒரு விஷயத்தையுமே நிறைவாக செய்ய பழகுங்க. அளவுக்கு அதிகமாக செய்ய பழகுங்க. இவ்வளோ தான். அதாவது காலையில் நாலு மணிக்கு எந்திக்கணும் அப்படின்னா கரெக்டாக நாலு மணிக்கு எந்திக்கணும்னு நினைக்காதீங்க. அதுக்கு முன்னாடியே எந்திக்கணும், மூன்றரைக்கே எந்திரிச்சிடணும் அப்படின்னு நினைக்கணும். இரவு ஒம்பது மணிக்கு படுத்து தூங்கிடணும் அப்படின்னா உடனே இரவு ஒம்பது மணிக்கு தான், ஒம்பது மணி ஆனால் படுத்து தூங்கிடாதீங்க. ஒம்பதரை வரைக்கும் கூட நீங்கள் ஒம்பதரைக்கு கூட படுத்து தூங்கலாம். அந்த மாதிரி எதையும் நிறைவாக செய்ய பழகிங்க. அல்லது வந்து எட்டரைக்கே படுத்து தூங்கிடுங்க. ஒம்பது மணிக்கு தான் படுக்கணும்னு நினச்சி ஒம்பது மணி வரைக்கும் முழிச்சிரு வெயிட் பண்ணாதீங்க. எட்டரைக்கே படுத்து தூங்கிடுங்க. காலைல நாலு மணிக்கு எந்திக்கணும் அப்படின்னா மூன்றரைக்கே எந்திரிச்சிருங்க, மூணு மணிக்கே எந்திரிச்சிருங்க. எதையும் கொஞ்சம் நிறைவாக அளவுக்கு அதிகமாக செய்ய பழகுங்க. ஏன்னா க இரவு வந்து ஒம்பது மணிக்கு படுத்து தூங்குறது ரொம்ப கஷ்டம். அப்போ எட்டரைக்கு படுத்து தூங்குறது அதை விட கஷ்டம். இப்போல்லாம் இரவு பதினோரு மணிக்கு தான் படுத்து தூங்குவாங்க. அதான் ஈஸியாக இருக்குது. மொபைல் ஃபோன் பார்த்துட்டு பன்னெண்டு மணிக்கு படுத்து தூங்குறது அதெல்லாம் சர்வசாதாரணமாகிடுச்சு. அப்படி இருக்கும்போது ஒம்பது மணிக்கே படுத்து தூங்குறது ரொம்ப கஷ்டம். அதை விட கஷ்டம் இது எட்டரைக்கே படுத்து தூங்குறது. அப்போ எப்போவுமே கஷ்டமான விஷயத்த செய்து பழகணும். அது மாதிரி வந்து இப்போ உடற்பயிற்சி அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்யணும் தினமும் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா முக்கால் மணி நேரம் செய்யுங்க. நீங்கள் முடிவெடுத்ததை விட அளவுக்கு அதிகமாக பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக பண்ணுங்கள். அரை மணி நேரம் பண்ணுறதே உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னா அப்போ நீங்கள் முக்கால் மணி நேரம் பண்ணுங்கள், ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி பண்ணுங்கள். அப்போ அது இன்னும் கஷ்டமாக. இப்போ வந்து வேலைக்கு போகிறீங்க, கரெக்டாக ஒம்பது மணிக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னா ஆஃபீஸ் நீங்கள் வேலை பார்க்குற அலுவலகத்துக்கோ தொழிற்சாலைக்கோ ஒம்பது மணிக்கு இருக்கணும் அப்படின்னா எட்டரை முக்காலுக்கே அங்கே போய் உட்காந்துருங்க. எட்டரை எட்டே முக்காலுக்கு எட்டே முக்காலுக்கு அங்கே போய் உட்காந்துருங்க. வேலைக்கு முன்கூட்டியே போயிடுங்க. அதே மாதிரி அஞ்சு மணிக்கு வேலை நேரம் முடிகிறது என்றால் உடனே நாலே முக்காலுக்கெல்லாம் கிளம்பி வந்துடாதீங்க. ஒரு அஞ்சே கால் வரைக்குமாவது அந்த ஆ ஆஃபீஸில் உட்காந்துருங்க. உட்காந்துருந்து ஏதாவது வேலை பாருங்கள். அந்த மாதிரி தேவைக்கு அதிகமாக இன்னும் நிறைவாக அந்த வேலையை செய்ய பழகணும். இன்னும் அளவுக்கு அதிகமாக கஷ்டப்படணும். நம்ம வந்து அப்படியே அது மாதிரி நிர்ணயிக்கப்பட்டது போன்று எப்படா நேரம் ஆகும் அதை முடிச்சிக்கலாம் அப்படின்லாம் இல்லாமல் தேவைக்கு அதிகமாகவே நம்முடைய பங்களிப்பு அதில் இருக்க வேண்டும். விருந்தினர் வராருன்னா அவர் எதிர்பார்த்ததை விட நம்ம இன்னும் அவரை சிறப்பாக கவனிக்க வேண்டும். அவர் நாலு இட்லி தான் சாப்பிடுவார்னா நம்ம ஆறு இட்லி வைக்கலாம். அந்த ஆறு இட்லி சாப்பிட்றதுக்கு அவரை கட்டாயம். அந்த மாதிரி எதையுமே அளவுக்கு அதிகமாக இன்னும் திருப்தியாக குறைவே இல்லாமல் குறைவு குறைவு ஏற்படுவதற்கு குறை ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லாத வகைக்கு நம்ம வந்து நிறைவான ஒரு பங்களிப்பை ஆற்ற வேண்டும். எப்போ நம்ம செய்கிற வேலையில் குறை ஏற்படணும்னா கரெக்டாக இதுதான் அளவு, அந்த அளவோடு நிறுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்கள், அப்போ தான் குறைவு ஏற்படும். குறைவே ஏற்படக்கூடாதுன்னா அந்த அளவை விட இன்னும் கொஞ்சம் அதிகமான நம்ம ஒரு பங்களிப்பை நம்ம கொடுக்கணும். அதிகமாக ஒரு பங்களிப்பை நம்ம கொடுத்தா தான் குறைவே ஏற்படாது. தினமும் ரெண்டு கிலோமீட்டர் நடைபயிற்சி செய்யணும் காலையில் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்திருப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தினமும் மூணு கிலோமீட்டர் நடைபயிற்சி செய்யுங்க. கொஞ்சம் அதிகமாக பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் அதிகமாக அதிகமான கஷ்டத்தை அனுபவிங்க. அப்போ ஒரு நிறைவாக செய்வீங்க. கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் தான், அதை தாண்டி ஒரு அடி கூட நான் எடுத்து வைக்க மாட்டேன் அப்படின்னா எப்படா அந்த ரெண்டு கிலோமீட்டர் வரும் அதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. அதை விட இன்னும் அதிகமாக நீங்கள் நினச்சதை விட இன்னும் அதிகமாக நீங்கள் செய்யணும்.
நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக செய்ய பழக வேண்டும். அதில் திருப்தி அடைய வேண்டும். நினச்ச மாதிரி நீங்கள் என்றைக்குமே பண்ணாதீங்க. நினச்சதை விட குறைவாகவும் பண்ணாதீங்க. நினச்சதை விட நினச்சா மாதிரியே ப நடக்கணும், அதை தாண்டி ஒரு அளவு கூட இருக்கக்கூடாது அப்படின்லாம் இல்லாமல் நினச்சதை விட கொஞ்சம் அதிகமாக செய்ய பழகுங்க. அதுதான் வந்து உங்கள் வேலையில் எந்த குறையுமே இல்லாமல் நிறைகள் அதிகமாக இருப்பதற்கு அந்த மாதிரியான ஒரு வழக்கம்தான் காரணமாக இருக்க முடியும். நீங்கள் ஒரு முதலாளியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு அவங்க எதிர்பார்க்காத மாதிரி சம்பளத்தை அதிகமாக்கி கொடுங்க. அந்த மாதிரி ஒரு நிறைவாக ஒரு வேலையை செய்யணும். இப்போ அவங்க குறை சொல்கிற மாதிரி நடந்துக்க கூடாது. கஷ்டப்படுத்தாதீங்க. ரொம்ப நேரம் வேலை வாங்காதீங்க. அவங்க எதிர்பார்க்காத வரைக்கும் வேலை நேரத்தை ஆறு மணி மா ஆறு மணி நேரமாக குறைச்சி நிறைவான சம்பளத்தை கொடுங்க. நிறைவான ஊதியத்தை கொடுங்க. உங்கள் லாபத்தில் பங்கு கொடுங்க அவங்களுக்கு. அந்த மா அந்த மாதிரி எதையும் நிறைவாக செய்ய பழகுங்க. குறைவ குறை சொல்கிற மாதிரி வச்சுக்காதீங்க.